Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாப்பாவுக்கு லைட்டாக சளி பிடிச்சிருந்துச்சு. அப்போ பாப்பாவுக்கு கொடுக்குற மருந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டிருக்கேன். பாப்பாவுக்கு எதில் நான் மருந்து கொடுக்க போகிறேன்னா கற்பூரவள்ளி இலையில. இது நம்ம வீட்டிலேயே மாடியில் இருக்குது, அதனால அதிலே கொடுக்கலாம். எப்பயுமே அதில் தான் கொடுப்போம். இப்போ பறிச்சுட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எப்பயும் ஏதாவது எந்த பாத்திரத்தில் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். நான் வந்து நான்ஸ்டிக்கில் வந்து சூடு பண்ணுறேன். கல்லை ஃபுல்லாக கழுவிட்டு அதை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு நான்ஸ்டிக்கில் சூடு பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான்ஸ்டிக்கில் பண்ணுறேன். இந்த இலை ஒன்று ஒன்றா பிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துட்டு இந்த நான்ஸ்டிக் கல் சூடான பிறகு வைங்க. நான் லைட்டாக சூடாகும் போதே வச்சுட்டேன். ஏன்னா நல்லா சூடான பிறகு வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த இலையில உடனே அந்த சாறு கிடைக்கும், இலை கலர் சேஞ்ச் ஆகி தெரியும். நான் லைட்டு சூடானதுனால வச்சனால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த இலையோட கலர் சேஞ்ச் ஆனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நான் வந்து பறிச்சுட்டு வந்தனால அது நாலஞ்சு ஒரு ஆறு ஏழு எட்டு இலைக்கிட்ட இருந்ததுனால அதை அப்படியே வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு ஆறு இலை தான் பாப்பாக்காக நான் எடுத்துக்கிட்டது. இது நல்லா ஒரு பக்கம் அந்த ஃபஸ்ட்டு மேலே இருக்க ஃபஸ்ட்டு இலை கலர் சைடை சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும். இதெல்லாம் கொஞ்சம் மடங்கி இருக்கிறனால அந்த அளவுக்கு தெரியல, அதனால நான் அப்படியே திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், உள்பக்கம் பெரட்டி போட்டனால தெரியுது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இது சளிக்கு மட்டும் இல்லை, சளி இருமல் எல்லாமே சரி பண்ணி தரும். பெரியவங்க இது கஷாயமாக வச்சு குடிக்கலாம். குழந்தைங்க ஒரு சிக்ஸ் மந்த் பேபி அப்படிங்கும் போது அவங்களுக்கெல்லாம் இப்படி கொடுக்கறதா ரொம்பவுமே நல்லது. நான் பாப்பாவுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே சளி பிடிச்சா இப்படி கொடுத்துருவேன், அதனால நாங்கள் இதே மாதிரியே கொடுத்துட்டோம். இந்த இலை நல்லா இந்த கண்ணி போன மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம், வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த இலை கொஞ்சம் மடங்கி சின்ன சின்ன இலையா இருக்கிறனால மடங்கி மடங்கி போயிருச்சு. நான் பெரிய இலை பறிச்சுட்டு வராமல் விட்டுட்டேன். சரி, அவன் எந்திரிச்சு எந்திரிக்கிறக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சா எந்திரிச்ச உடனே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி பறிச்சுட்டேன். இல்லைன்னா பெரிய பெரிய இலை இருக்குது, பெரிய இலை ஒரு ரெண்டு பறிச்சாவே போதுமா போதுமானது தான் பாப்பாக்கு. இதுவே நிறைய தான் இருந்துச்சு. நான் அதில் ரெண்டு இலை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டு மிச்ச இலையில தான் பாப்பாவுக்கு செஞ்சே கொடுத்தேன் நான். இதை வந்து நம்ம வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா சூடாயிருச்சு, இருந்தாலும் நான் ரைட் லைட்டாக பரட்டி போட்டுட்டேன். நல்லா சூடானோன்னு வேறு த தட்டில் மாற்றி வச்சுட்டு அந்த இலைகளை எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அந்த சங்கில் பிழிஞ்சோம்னா அதோட சாறு எல்லாமே வரும். இப்படி தான் இருக்கும் சாறு. நிறைய ஒரு இலையிலேயே நிறைய சாறு கிடைக்கும். நான் ஒரு மூணு இலைங்கும் போதே சங்கு நம்புற மாதிரி ஆயிடுச்சு. அது இல்லாமல் ஒரு மைகோதி வந்து நமக்கு தேவைப்படும். மைகோதி இல்லாதவங்க வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா மைகோதி மிஸ் ஆயிருச்சு. அதனால இந்த ஸ்வெட்டர் கோர்க்கிற அந்த ஊசி இருக்கும் இல்லையா, அந்த ஊசி இருந்தனால நான் அதை வந்து நல்லா அடுப்பில் பழுக்க காய்ச்சிக்கிட்டேன். ஏன்னா இந்த பச்சை மருந்தை வந்து முறிச்சு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பாப்பாவுக்கு இதுவரை அப்படி தான் கொடுத்துருக்கு. நிறையா பேர் பார்த்துருக்கேன், அப்படியே பிழிஞ்சு பிழிஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கக்கூடாதாம்மா. எந்த ஒரு பச்சை மருந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் இப்படி தான் கொடுக்கணுமா. அந்த பச்சை மருந்தை முறிச்சிட்டு தான் கொடுக்கணுங்களாமா. அதனால இப்போது அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு நான் வந்து அடுப்பு பற்ற வச்சு அதை ஒரு பக்கம் அதை பழுக்க வச்சுக்கிட்டேன். அந்த கம்பியை, கம்பி இல்லை, அந்த ஊசியை அதை வந்து நல்லா பழுக்க வச்சுட்டு அதை வந்து இந்த நம்ம இப்போ எடுத்து வச்ச கற்பூரவள்ளி சாறில் இப்படி வச்சோன்னே சொரன்னு ஒரு சவுண்டு வரும். அப்போ அந்த பச்சை மருந்து முறிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து பாப்பா கொடுத்துர்லாம். நான் சாப்பாடு கொடுத்ததுக்கப்புறம் கொடுக்காதீங்க. எதுவுமே கொடுக்கறதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப சளியாக இருந்துச்சு, திடீர்னு சளி பிடிச்சிருச்சு, ஆனால் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இது கொடுத்தோடனே சரியாயிடுச்சு. நீங்களும் இது சளி இருமல் அப்படி இருந்தால் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சரியாகும். உங்களுக்கு என்னோடய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரெகுலராக பாப்பாவோட food routine, weight gain food routine, பின்ன வந்து இப்போ மருந்து இன்றைக்கி தான் போடுறேன். அவளுக்கு கொடுக்குற ஹெல்தி மில்க் ட்ரிங்க் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மருந்து பச்சை மருந்து முறிச்சிட்டு கொடுங்க குழந்தைக்கு, மறந்துடாதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.